Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர், ஒரு 9 கொத்து கலப்பை, ஒரு 5 கொத்து கலப்பை, ஒரு ரொட்டாவேட்ரு, ஒரு ட்ரெய்லரு, இந்த அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் NEW HOLLAND 3600, இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. 2021 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 2 ஓனருங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake with dual clutch ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. 2600 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து கலப்பைங்க. கலப்பையோட வியூ எல்லாமே தெளிவாக காட்டியிருக்க பார்த்துங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொத்து கலப்பைங்க. கலப்பையோட கத்தி எல்லாமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 36 பிளேடு மல்டி கியர் பாக்ஸ் ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்குங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ரொட்டவேட்டருங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி கட்டு சேனல் ட்ரெய்லருங்க. ட்ரெய்லரோட சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ரொம்பவே ஹெவியாக போட்டிருக்காங்க. ரொம்பவே புது கண்டிஷனில் இருக்கக்கூடிய ட்ரெய்லருங்க. எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் காட்டியிருக்க பார்த்துக்குங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா TN 46 Perambalur RTOவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இன்ஜின் கீர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உகாயனூர் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் அனைத்து உபகரணங்களும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.